Hi hello, this is Vino from இன்னைக்கான வீடியோவில் ஒரு ஹீரோ ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு.
Naanga Naalu Peru.
ஆக்சுவலி என்னன்னா, நாங்கள் எல்லாருமே வந்து ஷார்ட்ஸில் ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க, பெசன்ட் நகர் பீச் போயிருந்தோம்.
பெசன்ட் நகர் பீச் போயிட்டு அந்த தாலாட்டு வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும்.
தாலாட்டு வீடியோலாம் இதுக்கப்புறம் தான் வரும். ஆக்சுவலி வந்து பெசன்ட் நகர் பீச்சுக்கு ஒரு சில ஃபேமிலியாக போயிருந்தோம். ஸோ இது வந்து சடன் பிளானு, எப்பயுமே வந்து பிளான் பண்ணால் நடக்காது.
இது வந்து சடனாக பிளான் பண்ணி நாங்கள் வந்து அப்படியே உடனே உடனே எல்லாம் ஃபேமிலியாக கிளம்பி அப்படியே கிளம்பி போனோம். ஸோ பயங்கர என்ஜாய் பண்ணோம். அதில் கேரன் அண்ட் தமிழ் ஃபேமிலி, தவமணி, முகேஷ் எல்லாரும், விக்கி எல்லாரும் போயிருந்தோம். செம்ம என்ஜாய் பண்ணோம், நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பசங்களாம் செம்ம வைப்பு, சரியான வைப்பில் இருந்தாங்க எல்லோரும்.
ஆமாம், எப்பயுமே வந்து நம்ம பக்காவாக பிளான் பண்ணி பண்ணால் நடக்காது. சடனாக பிளான் பண்ணோம். ஆனால் இந்த அளவுக்கு அந்த அந்த ட்ரிப் வந்து ஜாலியாக இருக்கும்னு ஆமாம், என்னன்னா எப்பயுமே நம்ம கூட இருக்கிறவங்க நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு வைப்ல இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல.
அமையன்ட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் வேறு லெவல் பண்ணு
ஸோ அந்த மாதிரி அன்றைக்கி எல்லாருமே ஒரு வைப்ல இருந்ததுனால செட் ஆயிடுச்சு. எப்போ போனாலும் பெட்ஷீட் கொண்டு போகாமல் போக மாட்டோம். ஸோ அதனால் பெட்ஷீட்லாம் கொண்டு போயிட்டு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் தான் சும்மா உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்குள்ளே அந்த ஸ்நாக்ஸ் வாங்கின வீடியோஸ்லாம் கட் ஆயிடுச்சு, எப்படின்னே தெரியல. ஸோ என்ன பண்ணோம், தண்டத்துக்குன்னா அறுநூறுவா கொடுத்து பஜ்ஜிலாம் வாங்கிட்டு வந்தாங்க.
நல்லா இருந்துச்சு. அது ஒரு ஜாலி என்ஜாய்.
சுத்தமாக எனக்கு நல்லாவே இல்லை.
நான் சாப்பிடவே இல்லை பஜ்ஜிலாம். நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்க?
ஆ ஆமாம்
பஜ்ஜி, காலிஃப்ளவரு அதுதானே சாப்பிட்டோம்.
ஆமாம், எனக்கு எதுவுமே பிடிக்கல. அதாவது இந்த மாவு மாவு அதில் கொஞ்சம் சரியில்லை.
ஓகே,
அதை மிக்ஸ் பண்ணது அரிசி மாவு இல்லாமல் வேறு ஏதோ ஒரு மாவில் போட்டு கலந்துருந்தாங்க, அது சரியில்லை. மற்றபடி எல்லாமே ஓகே. பசங்கள்லாம் வீட்டில் இருந்து பேட்டு பால்லாம் கொண்டு போயிருந்தாங்களா, ஸோ அதனால எல்லாருமே வந்து அவங்களாம் விளையாடிட்டு இருந்தாங்க. நம்ம ஃபேமிலியாக போனால் நல்லாயிருக்கும். இது மாதிரி ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு போகும்பொழுது அதுவுமே வந்து ஒரு
நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் அது. நான் இதுக்கு தான் சொல்லணும், என்ஜாய் பண்ணேன் என்ஜாய் பண்ணேன்ட்டு.
<laughs> ஆமாம், இந்த வீடியோ நாங்கள் பேசும்போதே தெரியும் நாங்கள் அது எவ்வளோ அந்த மெமரிஸ்லாம் திரும்பியும் வந்து அந்த இடத்துக்கு ஓடுது எல்லாருமே.
ஆனால் உண்மையாலுமே நல்லா என்ஜாய் பண்ணேன். ம் சாரு சாரு கூட வந்திருந்தது. சாருலாம் வேறு லெவல் ஃபன் பண்ணிருந்துச்சு சாருவும்.
ஆமாம், இங்கே இருக்கவங்களாம் மேக்ஸிமம் நீங்கள் நிறைய வீடியோஸில் ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தால் பார்த்துருப்பீங்க. சாரு, கேரன், முகேஷ் அண்ணா, தவமணி, தமிழண்ணா, விக்கி, சங்கீதா, ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு
நாங்கள் எல்லாருமே வந்து போயிருந்தோம்.
சின்ன
அதுக்கப்புறமா தான் ஒரு ஃபன்னே இருந்தது.
ஆமாம்,
எல்லாருமே வந்து ஜாலியாக பேசி விளையாடி சிரித்து ஒரு டாஸ்க் மாதிரிலாம் கொடுத்துருந்தோம். ஸோ நீங்கள் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு
சரியான டாஸ்க். எல்லாருக்குமே டாஸ்க் மாட்டுச்சு. எல்லாரும் வந்து ஒருத்தரை பற்றி
எல்லாருக்குமே. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கபடி விளாண்டோம். கபடி இல்லை, அந்த ஆ வருகிறோம் வருகிறோம் பூ பறிக்க வருகிறோம் அது விளையாண்டோம்.
கபடியில் பூப்பறி வருகிறோம் வருகிறோம்.
அதுக்கப்புறம் வந்து
இதில் தான் பயங்கரமாக எங்களுக்கு வேலை ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு யானை குட்டிங்கெலாம் உள்ளே போட்டு தாளாட்டுறதுக்குள்ளே வந்துட்டோம் நாங்கள்லாம்.
வேலையா
மண்ணா
ஆனி
ஏய் கொஞ்சம் கொஞ்சம் காதுல ஓட்ட வந்துட போறி தெரியுதா?
வெயிட் ஆகுது இது ரொம்ப.
இது பாரு, இது பாரு, இது பாரு.
சரி சரிம்மா சரிம்மா.
வா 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 தியா தியா வா வா தியா வா.
டிஎம்எஸ் மட்டும் வா, டிஎம்எஸ் மட்டும்.
வாடா வாடா வாடா. ஹலோ
ஏய் தூக்குடா.
ஏடன் வா, ஏடன் வா.
வழி விடு, நானு நான் நான் உட்காரேன். ஏந்திரு, எல்லாம் ஏந்திரு, எல்லாம் ஏந்திரு.
தூக்கிறீங்களா?
யோ, சுத்தி இருக்கவங்க நம்மளதான் பாக்க.
ஏய் ஏய் ஏய்
சாலி லாலி
என்னப்பா என்னப்பாச்சு?
ஏடன்.
இப்படி தாங்க அன்னைக்கு எங்களோட டே வந்து போச்சு. அடுத்து புதுசு புதுசாக வந்து கேம்லாம் கண்டுபிடிச்சி நாங்களே விளையாடிட்டு இருந்தோம். பாதி மக்கள் எங்களை கேவலமாக பார்த்தாங்க, பாதி மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக பார்த்தாங்க.
பக்கத்தில் இருந்தவங்களும் பார்த்துட்டு இருந்தாங்க, நடந்து அங்கே இப்படி அப்படி போகிறவங்க எல்லாருமே பார்த்துட்டு பார்த்து தான் போனாங்க நாங்கள் கத்துற சவுண்டில்.
அதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்து ப்ரௌனி கேக் இதெல்லாம் அங்கே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு, பசங்க வந்து சின்ன சின்ன இந்த கீ செயின் இதெல்லாமே அதெல்லாம் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க.
கிஃப்ட் ஐட்டம் அக்சசரிஸ்
ஸோ அதெல்லாமே வாங்கி கொடுத்துட்டு இப்படியாக வந்து எங்களோட டே வந்து இனிதாக நிறைவடைந்தது. ஸோ அதுக்கப்புறம் போகிற வழியில் சாப்பிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு, அன்றைக்கி ஆக்சுவலி ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல், அதனால் எல்லா ஆயுத பூஜையாக சம்திங் ஏதோ ஒன்று.
ஏதோ ஒன்று. ஆமாம்.